தூய ஆவியானவருடைய அந்த தொடுகைக்காக மன்றாடுவோமா? தீய ஆவியினுடைய பிடிகளுக்குள்ளே சிக்கப்பட்டு தடுமாறுகின்ற, தள்ளாடுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் இந்த வேளையிலே விடுவிக்குமாறு நாங்கள் மன்றாடுவோம். ஜேசு ஆண்டவருடைய அந்த வல்லமையான பெயரை சொல்லி மன்றாடுவோம். ஜேசுவே, ஜேசுவே, ஜேசுவே என்று சொல்லி உங்களுடைய உள்ளங்கள்ல என்று சொல்லுங்க. ஆண்டவர் ஜேசுவினுடைய பெயரை சொல்லி கூப்பிடுங்க. ஜேசு என்கின்ற பரிசுத்த நாமமே, வல்லமை உள்ள நாமமே, ஆசீர்வதிக்கின்ற நாமமே, அற்புதங்கள் செய்கின்ற நாமமே, ஆராதிக்கிறேன் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறேன் ஆண்டவரே, உம்மை நம்புகிறேன் ஆண்டவரே, உம்மை விசுவசிக்கிறேன் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே நான் சுகம் பெற்றுக் கொள்கிறேன் தந்தையே. இந்த வேளையிலே இந்த செபங்களை சொல்லுகின்ற மன்றாடுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீர் தொட்டு ஆசீர்வதியும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே பலம் கொடும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே விடுதலையை கொடும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே வெற்றியை கொடும் ஆண்டவரே. தீய சக்திகளிலிருந்து, பொல்லாதவனுடைய பிடியிலிருந்து விடுதலையை கொடும் ஆண்டவரே. நன்றி, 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 நன்றி. இயேசு ஆண்டவருடைய வல்லமையான பெயரை இந்த வேளையிலே உங்களுடைய மனங்களுக்குள்ளே அனுப்பி நான் மன்றாடுகின்றேன். இயேசு ஆண்டவருடைய அந்த வல்லமையான பெயர் உங்கள் உள்ளங்களை நிரப்பட்டும். இருள் சூழ்ந்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையை நிரப்பட்டும். இயேசு ஆண்டவருடைய அந்த வல்லமையான பெயர் உங்கள் ஒவ்வொருவருடைய உள்ளங்களையும், இருள் சூழ்ந்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையின் நிலைகள் ஒவ்வொன்றையும், உங்களுடைய குடும்பங்களையும், நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளையும், தீயவனுடைய பிடியிலே இருக்கின்ற எல்லாவற்றையும் இந்த வேளையிலே விடுதலை அடைகிறதற்காக ஆண்டவரே உமக்கு நான் நன்றி கூறுகிறேன். நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, உங்களுடைய மனங்களுக்குள்ளே இயேசு ஆண்டவருடைய பிரசன்னம் கடந்து வந்து பலத்த மாற்றத்தை உண்டாக்குவதற்காக ஆண்டவரே உமக்கு நான் நன்றி கூறுகிறேன். ஆராதிக்கிறேன், ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. Thank you, thank you Jesus. Praise you Father. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. Thank you, thank you, thank you. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. வாழ்வின் கடந்த காலங்கள், அந்த காலங்களிலே பட்ட காயங்கள், அந்த காயங்களால் இன்று உடைந்து போன நிலைகளோடு வாழ்வின் பாரங்களை சுமக்க முடியாமல் தடுமாறுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, இந்த வேளையிலே நீர் தொட்டு குணமாக்குவீராக. இயேசுவினுடைய அருள் பிரசன்னம் கடந்து வந்து பலத்த மாற்றத்தை உண்டாக்குவதற்காக நன்றி ஆண்டவரே. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. Thank you, thank you, thank you Jesus. Praise you Father, worship you Lord. நன்றி, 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 நன்றி. ஆமென், ஆமென், ஆமென். ஆண்டவருடைய வல்லமையான அந்த பெயர் இயேசு ஆண்டவருடைய பெயரினாலே
Is getting completely healed by the power of the Holy Spirit.
நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த வேளையிலே விடுவிக்கப்படுகின்றீர்கள்.
Thank you, Jesus. Thank you,
உங்களுடைய வாழ்வில் இருக்கின்ற அந்த கட்டுக்களுக்கு இந்த வேளையிலே ஒரு விடுதலை. உங்களை சூழ்ந்திருக்கின்ற எல்லா கட்டுக்களும் தீமையும் இந்த வேளையிலே தகர்ந்து செல்லுகிறது. It is over. Thank you, Jesus. Praise you, Father. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. Thank you, Jesus.